சார், நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் மந்த் ஆச்சு. தனியாக ஷெட்யூல் போட்டு படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஷெட்யூல் எப்படி போடுறதுன்னு தெரில சார். அதுக்கப்புறம் ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு படிக்க கொடுக்குறது தான் படிக்க முடியுது. அதுக்கு முன்னாடி படிச்சதை எப்படி சார் ரீகால் பண்ணுறது?
சிம்பிள் தங்கம், வேற ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க வேண்டியது என்னங்கிறத ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்து ஒரு நோட்டில் எழுது. இப்போ தமிழ்னு எடுத்துக்கிட்டா நீ என்னெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும்? ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் புதிய புத்தகம் படிக்க வேண்டியிருக்குமா? சரி. பழைய புத்தகம் படிக்க வேண்டியது இருக்குமா? பழைய வினாத்தாள் படிக்க வேண்டியது இருக்குமா? பாடத்திட்டம் படி படிக்க வேண்டியது இருக்குமா? அதில் செய்யுள், உரைநடை, இலக்கணம் இருக்குமா? இது போக மார்க்கெட்டில் யாராவது ஒரு சில முக்கியமான புத்தகத்தை படிங்கன்னு வேணா சொல்லலாம். இவ்வளோதான் அதிகபட்சம். மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன்னா சாப்டர் வைஸாக ஏதாவது ஒரு புக்கு, இல்லைன்னா ஒன்று ரெண்டு புக்கு, அதாவது சிலபஸ் வைஸாக நமக்கு சொல்லி தரதுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு புக்கு. ஸ்டாஃப் கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், அந்த சம் அதில் போட்டு பார்க்குறோம். அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கடுத்து ஸ்கூல் புக்கு. இவ்வளோ தான் மேக்ஸில். அதே மாதிரி அரசியலமைப்புன்னு எடுத்துக்கிட்டேன்னா நம்ம சிலபஸ் வைஸாக படிக்க போகிறோமா, புக் வைஸாக படிக்க போகிறோமான்னு முதல்ல முடிவு பண்ணணும். அரசியலமைப்பு படிக்க நல்லா இருக்குன்றதால ஆறு டு பத்து புக் வைஸாக படிச்சுட்டு லெவன்த் டுவெல்த்தில் சிலபஸ் என்ன இருக்கோ அது மட்டும் தான் படிக்க போகிறோம். அது படிச்சுட்டு அப்புறம் சிலபஸ் எடுத்து பார்க்க போகிறோம். அதில் முகவுரையிலிருந்து ஆரம்பிச்சு பின்னாடி ஊழல் வரைக்கும் ஒவ்வொரு தலைப்பு இருக்கு. அப்போ படிக்க வேண்டியது இதுதான் முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணா இது ஒரு டேபிள்ல மாற்றணும், ஒரு நோட் எடுக்கணும். எடுத்து ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று, இயல் இரண்டு, இயல் மூணு, இயல் நாலு, இயல் அஞ்சு, இயல் ஆறு, இயல் ஏழு, இயல் எட்டு, இயல் ஒன்பது போட்டாச்சா? போட்டுட்டு இப்படி கோடு போடணும். நீ எத்தனை தடவை ரிவிஷன் பண்ண போறியோ அத்தனை கோடு போட்டுரு. இப்போ ஆறு தடவை ரிவிஷன் பண்ண போறேன்னா ஆறு காலம் போடு. இப்படி ஒவ்வொரு இயலுக்கு இடையில ரோ போடு. போட்டுட்டியா? போட்டுட்டு நீ என்னைக்கு முத தடவை படிக்கிறியோ அந்த தேதியை எழுதி எவ்வளோ நேரம் படிச்சேன்னு எழுதி வச்சிரு. அவ்வளோதான். எப்பவுமே ஒரு பாடத்தை மூணு தடவை படிச்சாதான் நம்ம முதல் அதை படிச்சு முடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் மூணு ரீடிங்க்கு பேரு இமீடியட் ரிவிஷன் பேரு. அதுக்கடுத்து மறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரிவிஷன் பண்ணணும், அதுக்கு பேர் ரிப்பீட் ரிவிஷன் பேரு. கடைசியில் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் பண்ணுவோம், அதுக்கு பேர் ரிலாக்ஸ் ரிவிஷன் பேரு. ஆனால் ரிலாக்ஸ் எல்லாம் யாரும் ரிவிஷன் பண்ணிட்டு போறதில்லை, ப்ரெஷரில் தான் ரிவிஷன் பண்ணிட்டு போவாங்க. மூணு ரிவிஷன் இருக்கு: immediate revision, repeat revision, relax revision. நீ ஒரு மூணு தடவை இமீடியட் ரிவிஷன் பண்ணு. அதாவது இன்னைக்கு படிச்சேன்னா அதை நாளைக்கு ஒருக்க பாரு, நாளைக்கு கழிச்சு ஒருக்க பாரு. அதுக்கப்புறம் மறக்கிறதுக்கு முன்னாடியோ டெஸ்ட்டுக்கு முன்னாடியோ ஒரு ஒருக்கு ஒருக்க பாரு. அதுக்கப்புறம் பரீட்சைக்கு முன்னாடி பாரு. எத்தனை ரிவிஷன் உனக்கு வேணுமோ அத்தனை காலம் போட்டு வச்சுட்டு நீ என்ன படிச்சாலும் அதை எழுதி வச்சுட்டேனாலே எப்படி ரிவிஷன் பண்ணணுன்ற எண்ணம் உனக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அதை சின்ன சின்ன யூனிட்டா பிரி, அதுக்கு ஒரு பாக்ஸ் போடு. நம்ம ஒரு விஷயத்தை ஆழமா நேசிக்கும் போது நமக்கு நிறைய சிந்தனை தோன்றும். சிந்தனைங்கிறது ஒரு மின்னல் மாதிரி. அந்த மின்னல் தோன்றும் போதே அதை மின்சாரமாக்கி பயன்படுத்திடணும். மீண்டும் அது போல ஒரு மின்னல் என்னைக்குமே தோன்றாது. நம்ம ஒரு விஷயத்தை ஆழமா நேசிச்சு படிக்கும்போது நிறைய ஸ்பார்க் கிடைக்கும். இப்போ இந்த மீட்டிங்ல எவ்வளவோ மின்னல் உனக்கு தோண்டி இருக்கும். நம்ம அப்பா இதே மாதிரி கொண்டு வரணும், நம்ம இப்படி படிக்கணும், மணி கணக்கா படிக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு தோணி இருக்கும் இல்லையா? ஒரு மேடைக்கு கூட வரணும்னு எத்தனையோ பேருக்கு தோணி இருக்கும். ஆனா அந்த மின்னலை எத்தனை பேர் பயன்படுத்தினீங்க? ஒரு சிலர் மட்டும்தான் ஏறி வந்து மேடையில உட்காந்தீங்க. பாதி பேர் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் ஜெயிச்சுட்டு வருவேன், அப்படி வருவேன், இப்படி வருவேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கதவாவே மாறி இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். வாய்ப்பு கிடைக்க போய் இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம், இல்லைன்னா இருக்க மாட்டோம். அது மாதிரி மனசுல அப்பப்போ புதுசு புதுசா சிந்திப்போம். இதை இப்படி படிச்சானா, அப்படி படிச்சானா, இப்படி ரிவிஷன் பண்ணா, அதை உடனே செயல்படுத்தி பாத்தீங்கன்னா ஒண்ணு அனுபவம், இல்ல வெற்றி. யாராவது நமக்கு டீச் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணாம ஒரு விஷயத்தை நேசிக்கும் போது நமக்கே நிறைய ஐடியா தோணும். ஒரு புத்தகத்தை படிக்கும் போதோ, ஒருத்தர் பேசுறதை கேட்கும் போதோ, ஒரு ஸ்பீச் கேட்கும் போதோ, ஒரு வீடியோ பார்க்கும் போதோ, இல்ல நமக்கே த்ரீ த்ரீன்னு இதை இப்படி எழுதினா, அப்படி எழுதினா, இப்படி அண்டர்லைன் பண்ணான்னு தோணும். அதை உடனே செஞ்சு பார்க்கணும். ஆக சிறந்த கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா தங்கம்? உன்னுடைய பழக்க வழக்கத்துல சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலே நீ வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதை கொஞ்சம் மாத்தி யோசி.
கொஞ்சம் உன்னோட டிசிப்ளினை சேஞ்ச் பண்ணு, கொஞ்சம் அல்டர் பண்ண போதும். ஒரு டிகிரி திருப்பினா நியூயார்க் போகிற ஃப்ளைட்டு வாஷிங்டன் போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம டெய்லி படிச்சுட்டு இருக்கிறதுல சின்ன முன்னேற்றம் வேணும். மேக்ஸ் எப்படி செஞ்சு பார்த்தானே, எக்ஸ்பிளனேஷன் நோட்டு போட்டு எழுதினானே, டீச்சர்ஸை போய் பேசினானே, இப்படி ஏதாவது தோணிக்கிட்டே இருக்கணும், அதை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஒரு சின்ன சேஞ்ச், மோட்டிவேஷன் ரெண்டு நாளைக்கு தான். ஆனால் உன் டிசிப்ளினில் ஒரு சின்ன சேஞ்ச் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, என் வாழ்நாள் முழுக்க உனக்கு வெற்றி தான். புரியுதா புரியலையா? அதனால முதல்ல என்ன படிக்கணும்னு தெரிஞ்சுட்டு அதை தனித்தனி யூனிட்டாக பிரித்து அதுக்கு பாக்ஸ் போடு. நீ இன்னைக்கு போட்ட எஃபர்ட் அதில் கொண்டு போய் பதிவு செஞ்சு வை. அது ரிவிஷன் டேபிளாக உன்னுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இப்போ சப்போஸ் இது கிளாஸாக இருந்து போர்டாக இருந்தால் நானே உனக்கு ஒரு ரிவிஷன் டேபிள் வரைஞ்சு காட்டியிருப்பேன். புரியுதா? நல்ல கொஸ்டின். இதுதான் தேவையே. எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப அவசியமானது. எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எப்படி ரிவிஷன் பண்ணணும், இந்த கேள்வி தான் நீங்கள் ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட நிறைய தடவை கேட்கணும். என்னை கேட்டால் ஒரு கிளாஸில் ஒரு செஷன் நடத்துறதுக்கு பதிலாக எப்படி நான் படிப்பேன், எப்படி ரிவிஷன் பண்ணுவேன், எப்படி நோட்ஸ் எடுப்பேன், எப்படி குரூப் ஸ்டடி பண்ணுவேன், எப்படி கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணுவேங்கிறத கிளாஸாக எடுக்கணும். ஏன்னா அதுதான் மீன் பிடிச்சி வாயில ஊட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு சமம். அவனே அவன் வாழ்க்கையை பார்த்துப்பான். எப்படி படிக்கணுங்கிறது தான் ஒரு நல்ல ஆசிரியர் கற்றுக் கொடுக்கணும், பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடாது. நான் இப்போ நிறைய டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் பத்தாயிரம் மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியாது. ஆனால் அவங்கள வழி நடத்துகிற நூறு வாத்தியாருக்கு கிளாஸ் எடுக்கலாம்ல. அதனால இப்போ சமீபத்தில் விழுப்புரத்தில் வந்து டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல்னு நான் ஆரம்பிச்சு நம்ம போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் மாசத்துல ஒரு நாள் வர சொல்லி அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங், ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி நடந்துக்கணும், சப்ஜெக்ட் எப்படி கற்றுக் கொடுக்கணும். அதே போல் டெய்லி காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் போட்டிருக்கேன். டெய்லி காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் ட்ரைனிங் வராங்க என்கிட்ட. அவங்க டெய்லி செமினார் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இது ஒரு ரெண்டு மாசமா அந்த விஷயத்தை சின்சியராக பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, டீச்சர்ஸ் ஒரு டீச்சரை சரி பண்ணால் நூறு ஸ்டூடெண்ட்டை சரி பண்ணிக்கலாம், நூறு டீச்சரை சரி பண்ணால் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்டை வழிகாட்டலாம். நான் எல்லாரையும் சிந்திக்க வைங்க, அப்படிப்பட்ட கல்வியை கற்றுக் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். நிச்சயமாக விரைவில் உங்களுக்கு அது வந்து சேரும். உங்களுக்கே ஒரு செஷன் ரிவிஷன் பண்ணுறது எப்படின்னு ஒரு செஷன் நடத்த சொல்கிறேன். தேங்க்யூமா.